Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு இட்லி ரெசிபி தாங்க. நான் எப்பயுமே வந்து ஐயாறுவது அரிசியில் தான் இட்லிக்கு ஊற வச்சு அரைப்பேன். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, அம்மா நீங்கள் இட்லி குருவை யூஸ் பண்ண மாட்டீங்களா, அதாவது குண்டு அரிசி, இந்த இட்லி குருவைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அரிசி யூஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதனால் நான் இன்னைக்கு இட்லி குருவை தான் வாங்கி ஊற வச்சு அரைச்சி இட்லி செய்ய போகிறேங்க. அது வந்து என்ன அளவுகளோடு ஊற வைக்கிறேன், எப்படி அரைக்கிறேன், இட்லி ஊற்றிட்டு அது எப்படி வருது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. வாங்க பார்க்கலாம்.
இப்போது ஊற வைக்கிறதுக்காக இட்லி குருவை அரிசி தான் எடுத்திருக்கேங்க. இந்த குருவை அரிசி இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அஞ்சு கப் அரிசிக்கு ஒரு கப் உளுந்து சேர்க்கலாங்க. நான் இப்போது இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் உளுந்து சேர்க்க போகிறேங்க. இப்போ அரிசியை ஊற வச்சிடலாங்க. இதை ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சா போதுமானது. அரிசி ஊற வச்சுட்டு இப்போ உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. உளுந்து வந்து நான் அரிசி எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. உளுத்தம்பருப்பையும் அரிசி ஊற வைக்கும் போதே நான் ஊற வச்சுக்கிறேன். உளுந்து மட்டும் நம்ம ஊற வைக்கும் போதே நல்லா ரெண்டு முறை அல்லது மூணு முறை களைஞ்சி எடுத்துக்கணும். ஊறினதுக்கப்புறம் களையக்கூடாது. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி கிரைண்டரில் சேர்த்துட்டேங்க. இப்போ உளுத்தம்பருப்பு தான் ஃபஸ்ட்டு அரைச்சிட்ருக்கிறேன். நான் வந்து ஓல்டு டைப் கிரைண்டர் தான் வச்சுருக்கேங்க. அதனால் இந்த கிரைண்டரில் வந்து உளுந்து அரைக்கிறதுக்கு அரை மணி நேரம் அல்லது முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு. உளுந்து வலிச்சு எடுத்து வச்சாச்சுங்க. அடுத்து அரிசியுமே நல்லா ரெண்டு முறை களைஞ்சிட்டு இந்த மாதிரி கிரைண்டரில் சேர்த்துட்டேங்க. நல்லா அரைப்பட்டுட்ருக்கு. அப்பப்போ பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் குருணையாக இருக்குது. இந்த அளவு குருணையாக கூட நான் அரைக்க மாட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அதாவது நல்லா சந்தனம் மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்குவேன் நான். ஒரு சிலர் கொரக்கொரப்பாக அரைக்கணும்பாங்க. ஆனால் நான் வந்து எப்பயுமே இட்லிக்கு நைஸாக தாங்க அரைப்பேன். இப்போ அரிசி உளுந்து அரைச்சி எடுத்துட்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி கல் உப்பு தான் சேர்ப்பேன். ஒரு படி அரிசி சேர்த்தோம் அப்படின்னா ஒரு கைப்பிடி உப்பு போட்டால் போதுமானது. இப்போ நான் நல்லா கையிலேயே வந்து இந்த அளவுக்கு கரைச்சிக்கிட்டேங்க. அதே மாதிரி கரைச்சி வைக்கும்போது கையில் தான் கரைக்கணும். கரண்டியில் கரைச்சா அந்தளவுக்கு இட்லி சாஃப்டாக வராதுங்க. இப்போ கரைச்சி வச்ச மாவை நான் ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றிட்டேங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் புளிக்கட்டுங்க. அப்புறம் பார்க்கலாம். நல்ல வெயில் காலமாக இருந்தால் ஆறு மணி நேரம் புளிச்சாலே போதுமானதுங்க.
இந்த குருவை அரிசியில் இட்லிக்கு ஊற வச்சு அரைச்சி மாவெல்லாமே கரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்கள், நான் ரெண்டு பாத்திரத்தில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இந்த நேரத்தில் கரெக்டாக வந்து கொரியர் வந்திருக்கு. இது என்ன அப்படிங்கிறத நான் ஈவினிங் இட்லி ஊற்றுறப்ப உங்களுக்கு பிரித்து காட்டுறேங்க.
அது வரைக்கும் சஸ்பென்ஸ். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா நீங்கள் ஏன் வந்து ரெண்டு பாத்திரம் மூணு பாத்திரத்தில் மாவு வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம இட்லி ஊற்றும் போது வெளியில் எடுத்தோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் அந்த மாவு ஒரு அரை மணி நேரமாவது நமக்கு வெளியில் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து புளிச்சிரும். அதனால் நான் வந்து அப்பப்போ ஒவ்வொரு பாத்திரமாக நான் எடுத்துப்பேங்க. நமக்கு மாவு வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து ரெண்டு பாத்திரம் மூணு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ நான் காலையில் பதினோரு மணிக்கு அரைச்ச இட்லி மாவு நைட்டு ஒரு ஏழரைக்கெல்லாம் நல்லா புளிச்சிருச்சுங்க. பாருங்கள், நல்லா மாவு கரண்டியில் எடுக்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இட்லிகளை ஊற்றிடலாங்க. எனக்கு பிடிச்ச டிஃபன் எது அப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லுவேங்க இட்லின்னு. எனக்கு இட்லி அவ்வளோ பிடிக்கும். இட்லி ஊற்றும் போதுமே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தான் நான் ஊற்றுவேங்க.
இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதித்து ஊற்றினா இட்லி ஒரு ஏழே நிமிஷத்தில் வெந்துருங்க. இது வேகட்டும் பார்க்கலாம்.
இட்லி ஊற்றியாச்சுங்க. இப்போ நமக்கு வந்த கொரியரை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இட்லி வேகிறதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சிடலாம். இது வந்து அன்னம் ஷாப்லேருந்து தான் நமக்கு வந்திருக்கு. நம்ம வந்து ஆர்டர் போட்டிருந்தோம், அதுக்காக அவங்க அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? வேற என்னங்க, தட்டை கையில் எடுத்தோடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இட்லி பானை தாங்க. என்னடா சரசம்மா ஆல்ரெடி வந்து ஸ்டீல் இட்லி பானை தான் வச்சுருக்கீங்க, மறுபடியும் எதுக்கு ஆர்டர் போட்டீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். எங்கள் ஆஃபீஸில் இருக்க லதா தான் இந்த ஸ்டீல் இட்லி பானை ஆர்டர் போட்டாங்க. சரி, உங்ககிட்டயும் இதை இன்னைக்கு காட்டலாமே. நம்மக்கிட்ட இருக்கிறதுமே வந்து அன்னம் ஷாப் பாத்திரம் தான். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா தண்ணி கரையே பிடிக்கிறது இல்லைங்க. நல்லா இருக்குது, நல்ல வெயிட்டு. சாதாரணமாக நம்ம வந்து விசேஷ நாட்கள் எல்லாம் குழம்பு வைக்கிறது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம ரைஸ் எல்லாம் வச்சுட்டா கூட இதில் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். இந்த மூடியுமே நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இதுவுமே வந்து பொரியல் பண்ணும்போதெல்லாம் மூடி வச்சுக்கலாம், தோசை ஊற்றும் போது மூடி வச்சுக்கலாம், இட்லி பானைக்குமே மூடி போட்டுக்கலாம். இது வந்து ஏழு குழி தாங்க. துணி போட்டு ஊற்றுற மாதிரி தான் வாங்கியிருக்காங்க. இதுலேயே நமக்கு துணி வேண்டாம் அப்படின்னா எண்ணெய் தடவிட்டு குக்கர் தட்டில் ஊற்றுற மாதிரி தட்டுமே அவங்கக்கிட்ட கிடைக்குங்க.
பாருங்க, நல்ல வெயிட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் ஒரு மாதிரி நல்லா அந்தசாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. பாட்டம்லாம் இந்த மாதிரி வெயிட்டாக இருக்குங்க. முடியும் அந்த மாதிரி தான் இந்த பானைக்கு பொருத்தமாக இருக்குது. தட்டும் நல்ல வெயிட்டான தட்டுங்க. இதுலேயே வந்து அஞ்சு குழி இருக்குது, ஏழு குழி இருக்குது. இல்லை கீழே அஞ்சு குழி மேலே ஏழு குழி, இப்போ எனக்கு பன்னெண்டு வேணும் அப்படின்னு சொன்னாலும் பன்னிரெண்டும் இருக்குங்க. அப்புறம் மினி இட்லி தட்டும் இதுக்கு இருக்குது.
இன்றைக்கி அன்னம் ஷாப்லேருந்து எங்கள் ஆஃபீஸில் தான் வந்த இந்த இட்லி பாத்திரம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இட்லி பாத்திரம் தேவை அப்படின்னா Annamshop number உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுங்க, கொரியர் ஃப்ரீ.
இப்போது ஒரு தட்டு உள்ளதுக்கு மட்டும்தான் நான் வந்து ப்ரைஸ் சொல்லியிருக்கேங்க. இதுலேயே நீங்கள் வந்து மினி இட்லி தட்டு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் இருக்குங்க.
என்னோடது வந்து அஞ்சு இட்லி வேகக்கூடியதுங்க. இது வந்து ஏழு இட்லி வேகக்கூடியது. ஆனால் ரெண்டுமே வெயிட்டு எல்லாமே வந்து ஒரே மாதிரி தாங்க இருக்குது. இப்போ நம்ம இட்லி வெந்திருக்குங்க, எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் நான் இந்த மாதிரி பின்பகுதியிலையும் துணியில் லேசாக தண்ணி தெளிச்சிடுவேங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் கிடைக்கும். என்ன தான் நம்ம குக்கர் தட்டிலெல்லாம் ஊற்றினாலும் அந்த துணி போட்டு ஊற்றுற இட்லி டேஸ்ட்டே தனிதாங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது இட்லி. அப்படியே பார்க்கும்போதே நல்லா சாஃப்ட் தெரியுது பாருங்கள். இன்றைக்கி நைட் டின்னருக்கு எங்கள் வீட்டில் நல்ல மெது மெது சாஃப்ட் இட்லி, மல்லிகைப்பூ இட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அதே மாதிரி கூடவே வந்து ஒரு புளி சட்னி அரைச்சிருக்கேன் இந்த இட்லிக்கு. அப்புறம் மத்தியானம் வச்ச குழம்பு கொஞ்சம் இருந்துச்சுங்க, மொச்சை அரைச்சி விட்ட குழம்பு. இதுவுமே இட்லிக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். குருவரிசியில் பண்ண இட்லி தான். குருவரிசி அப்படின்னாலே வந்து குண்டு குண்டாக வரும் அப்படின்னு எல்லாருமே நினப்போம். ஆனால் இந்த குருவரிசிலேயே நம்ம அரைச்சி கரைக்கிற விதம் தாங்க. மாவை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், அப்போ தான் நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ இதை நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா மெது மெதுன்னு வந்திருக்கு. பஞ்சு போல் இட்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். இன்றைக்கி நான் வந்து குருவை அரிசியில் செஞ்சுருக்கேன். நான் வந்து ஐயாறு இருபது அரிசியிலையுமே செய்வேன். நம்ம எதில் செஞ்சாலுமே இதே அளவுகளோட இதே மாதிரி அரைச்சி கரைச்சி வைக்கணுங்க. அதுவும் இந்த புளி சட்னியோட கூட கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நைட்டுங்கிறதால புளி சட்னி மட்டும்தான் வச்சுருக்கேங்க. இந்த புளி சட்னி ரெசிபி கூட நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க.
இன்றைக்கி நான் செஞ்சு காட்டினேன் இந்த குருவை அரிசி, அதாவது குண்டரிசி இட்லி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் இந்த குண்டரிசி வாங்கி நான் சொன்ன இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி அப்படின்னாலே நான் வந்து எப்பயுமே வந்து பெரும்பாலும் வெந்தயம் போடாமல் அரைச்சிப்பேன். அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வேற எதுலையாவது நம்ம சேர்த்துக்கலாமேங்க. அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி தும்பைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு வரும். அதுக்காகவே நான் வந்து இட்லிக்கு தனியாக அரைச்சி வைப்பேங்க.
தோசைக்கு தனியாக வெந்தயம் போட்டு அரைச்சிருவேன். தோசை பணியாரம் அதில் ஊற்றிப்பேங்க. ஆனால் எப்பயுமே நான் வந்து இட்லிக்கு இந்த மாதிரி தாங்க அரைச்சி வைப்பேன். வெந்தயம் போடுறது நல்லது இல்லைன்னு சொல்ல வரலைங்க, உடம்புக்கு குளிர்ச்சி ரொம்ப நல்லது தான். நான் வெந்தயத்தை அடிக்கடி எல்லாத்துலேயுமே சேர்த்துப்பேன். அதனால் இட்லிக்கு மட்டும் எனக்கு இப்படி அரைச்சாதான் பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கு வரவங்க எல்லாருக்குமே வந்து என்னோடய இட்லி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நானும் எங்கே போனாலுமே வெளியில் போனால் எனக்கு இட்லி தான் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு நான் வாங்குறது இட்லியாக தான் இருக்குங்க. நான் சொன்ன அளவுகளோட இந்த குருவை அரிசி இட்லியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.